Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த வாரம் முழுவதும் அந்த நடிகர்களின் வாரம், இந்த நடிகர்களின் வாரம், அந்த இயக்குநர்களின் வாரம் என்கின்ற தலைப்பில் அந்த டைம்ல எல்லாம் சன் டிவி ஒரு வாரம் முழுக்க திரைப்படங்கள் வெளியிடுவாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி இந்த வாரம் முழுவதும் ஒவ்வொரு மதத்தை சேர்ந்தவர்கள் மாட்டுகின்ற வாரம். அதுவும் எப்படிங்க, பெண்களின் மூலமாகவே நமது நாட்டையே ஒட்டுமொத்தமாக உலுக்கி இருக்கும் ஒரு சம்பவம் கர்நாடக மாநிலத்தில் அரங்கேறியுள்ளது தர்மஸ்தலாவில். தர்மஸ்தலா மஞ்சுநாத் கோவில் அருகில் உள்ள நேத்ரவதி ஆற்றங்கரையில் தோண்டி பாருங்க, எக்கச்சக்கமான நூற்றுக்கணக்கான இளம் பெண்களின் பிணங்கள் வரும்னு சொல்லி ஒருத்தர் வாக்குமூலம் கொடுத்தாரு. ஆனால் வாக்குமூலம் கொடுத்து இத்தனை நாட்கள் கடந்த நிலையில் இதுவரைக்கும் அவர் சொன்ன அந்த இடத்தை தோண்டுவதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. சம்பந்தப்பட்ட கர்நாடக மாநில அரசு கூட அந்த நபர் சொல்வதில் உண்மை இருக்கா பொய் இருக்கா என்கின்ற ஆராய்ச்சி பண்றாங்களே தவிர, ஆனால் அவர் சொல்ற இடத்தை தோண்டி தான் பார்ப்போமே என்ன இருக்குன்ட்டு ஒரு முடிவுக்கு வரமாட்டாங்க. ஆனால் நான் சொல்வது அனைத்தும் உண்மை, அந்த இடத்தை தோண்டி பாருங்க, எக்கச்சக்கமான நூற்றுக்கணக்கான இளம் பெண்களின் பிணங்கள் எலும்புகூடுகள் வரோன்னு சொன்னதை அடுத்துதான் நம்ம நாடு முழுவதும் ஒட்டு மொத்தமா தர்மஸ்தலாவை குறித்து அதிர வைத்தது. அதே வரிசையில் இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகத்தையே அதிர வைக்கும் சம்பவம் அரங்கேறியுள்ளது தாய்லாந்துல. அதுவும் யார் மூலமாக? ஒரே ஒரு பெண்ணின் மூலமாக. ஒரே ஒரு பெண்ணின் மூலமாக புத்த மத துறவிகள் விழுந்ததன் மூலமாக. என்ன நடந்தது தாய்லாந்துல? எக்கச்சக்கமான புத்த மத துறவிகளை மிரட்டிய அந்த பெண் யாரு? அது குறித்து தான் இந்த காணொலிகளை ஒட்டுமொத்தமாக பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். படத்துல இப்ப நம்ம பார்த்துனுக்கிற இந்த பெண்ணின் பெயர் விலாவன் எம்சாவத். ஆனால் தாய்லாந்து நாட்டின் ஊடகம் இந்த பெண்ணிற்கு வைத்த பெயர் மிஸ் கோல்ஃப். நம்மளும் மிஸ் கோல்ஃப்னே சொல்லி இந்த காணொலியில் பதிவிடுவோம். ஏனென்றால் விலாவன் எம்சாவத் என்கின்ற பெயர் ரொம்ப நீளமா இருக்கு. இந்த மிஸ் கோல்ஃப் என்கின்ற பெண்ணின் மூலமாகத்தான் இந்த புத்த மத துறவிகள் எல்லாருமே இப்படிதான் இருப்பாங்களான்ட்டு ஒரு கேள்விக்குறியாயிடுச்சு. தாய்லாந்து நாட்டில் பெரும்பாலானவர்கள் கிட்டத்தட்ட 90% மேலாக புத்த மதத்தை பின்பற்றுபவர்கள். இந்த புத்த மதத்தில் உள்ள புத்த மத துறவிகள் இவர்களுக்கென்று நிறைய விதிமுறைகள் உள்ளது. இல்லற வாழ்வில் இருந்து விடுபட்டு ஆசைகளை துறந்து புத்த மதத்திற்கு வர இந்த புத்த மத துறவிகளுக்கென்று ரூல் புக் இருக்குங்களாம். அந்த ரூல் புக்கு காட்டுற வழிமுறைகள் விதிமுறைகள் என்பது 300க்கும் மேற்பட்டது. அப்படி 300க்கும் மேற்பட்ட கடுமையான விதிமுறைகளை பின்பற்றி தான் இந்த புத்த மத துறவிகள் துறவிகளாக வாழ்ந்துங்கிறாங்களாம். இதுல மூத்த துறவிகள் ஒரு பக்கம், இளைய துறவிகள் இன்னொரு பக்கம். இவர்கள் அனைவரையும் வழி நடத்துகின்ற புத்த மத துறவிகளுக்கென்று இருக்கிற மடம், அந்த மடத்துக்கு தலைவர்களாக இருக்கிற மடாதிபதிகள். இப்போதைக்கு தாய்லாந்து நாட்டு ஊடகம் தெரிவிக்கிற கணக்கு மூத்த துறவிகள் என்று ஒரு 2 லட்சம் பேர் இருக்காங்களாம், இளைய துறவிகள் என்று 85,000 பேர் இருக்காங்களாம். இவர்களை வழிநடத்துகின்ற சில மடாதிபதிகள் இருக்காங்களாம். திடீரென்று கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இந்த புத்த மத துறவியோட மடத்தலைவர் ஒருவர் அந்த மடத்தை விட்டு வெளியேறுகிறார்.
எதனால வெளியேறுகிறார்? இல்ல நான் திடீர்னு இப்ப நான் அந்த மடத்தை விட்டு போயே ஆகணும்னு சொல்லி போயிடுறாராம். காவல்துறைக்கு சந்தேகம், எதற்காக அந்த மடத்தலைவர் திடீரென்று வெளியேறாரு? ஒருவேளை இவரை யாராவது மடத்துல மிரட்டினாங்களா, வேற ஏதாவது இதன் பின்னணி இருக்கான்ட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்களாம். அந்த மடத்தலைவர் வெளியேறியதும் நடத்தப்பட்ட அந்த விசாரணையில் இருந்துதான் பாருங்க ஒட்டுமொத்தமான விஷயமே ஒவ்வொன்னா வெளியே வருதுங்களாம். புத்த மதத்தோட மடத்துல இருந்து வெளியேறிய ஒரே ஒரு தலைவர் மூலமாகத்தான் ஒட்டுமொத்தமான துறவிகள் மாற்றாங்க. ஒரே ஒரு பெண் விரித்த வலையில் விழுந்ததன் மூலமாக மடத்தை விட்டு வெளியேறிய அந்த புத்த மட தலைவர் படத்துல இருக்கிற இந்த மிஸ் கோல்ஃபோடு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்திருக்காருங்களாம். திடீரென்று இவர்கள் இருவருக்குள் நெருக்கமான உறவு ஏற்படுகிறதாம். அதன் மூலமாக தான் கர்ப்பமாக இருப்பதாக பாருங்க அந்த மடத்தலைவர்கிட்ட இந்த மிஸ் கோல்ஃப் சொல்றாங்களாம். அவருக்கு அதிர்ச்சி, என்னம்மா இப்படி சொல்றேன்னு சொல்லி, வேற வழியே இல்லைங்க, உங்கள் குழந்தைதான் என் வயிற்றில் வளர்கிறது, என்ன பண்ணலாம்னு சொல்லுங்கன்னு கேக்குறாங்களாம். இப்படி ஒரு பதிலை அந்த கோல்ஃப் என்கின்ற பெண் சொன்னதை அடுத்து அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியலங்களா. அதுக்கு கோல்ஃபே அந்த பெண்ணே பாருங்க ஒரு வழி சொல்றாங்களாம். ஒண்ணும் கிடையாது, ஒரு 72 லட்சம் பாட்டு, இந்திய ரூபாய் மதிப்பில் 2 கோடி ரூபாய் அளவில்னு சொல்றாங்க. அந்த 72 லட்சம் பாட்டை இந்த குழந்தை மெயின்டெனன்ஸ்க்காக என்கிட்ட கொடுத்துருங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாராம். அந்த கோல்ஃப் என்கின்ற பெண் தன்னிடம் 72 லட்சம் பாட்டு கேட்டதை அடுத்துதான் அவர் அந்த மடத்தின் தலைவர் உணர ஆரம்பிக்கிறாரா, நம்ம மிரட்டப்படுகிறோம் என்று. அதற்கு பிறகுதான் வேற வழியே இல்லாம பயந்து போய் அந்த மடத்தின் தலைவர் நான் இந்த மடத்தை விட்டு வெளியேறுகிறேன்னு கடிதம் எழுதி வைத்து விட்டு ஓடுகிறார். திடீரென்று ஒரு புத்த மத துறவி மடத்தின் தலைவர் இப்படி கடிதம் எழுதி வைத்து விட்டு ஓட வேண்டிய அவசியம் என்னன்னு விசாரிக்கும் போதுதான் இந்த பெண், இந்த கோல்ஃப் என்கின்ற பெண் இதற்கு பின்னணியில் இருக்கிறாங்கன்ட்டு காவல்துறைக்கு தெரிய வருது. பிறகு அந்த பெண்ணை தாய்லாந்து காவல்துறை எங்கெங்கயோ தேடுறாங்களாம். ரொம்ப நாட்களாக தேடி இப்பதான் சில தினங்களுக்கு முன்பாக அந்த பெண்ணை ட்ரேஸ் பண்ணி பேங்காக்ல வச்சு அரெஸ்ட் பண்றாங்க. இந்த பெண்ணுக்கு சொந்தமான ஒரு சொகுசு பங்களா, அந்த சொகுசு பங்களாவை சோதனை போடுறாங்க. சோதனை செய்து பார்த்ததில் ஒட்டுமொத்தமாக தாய்லாந்து காவல்துறைக்கு அதிர்ச்சி. ஏனென்றால் அவர்களுக்கு கிடைத்தது ஒரு வீடியோ, 2 வீடியோ, 5, 50, 100, 1000, 5000 கூட கிடையாதுங்களா, 80,000 வீடியோ போட்டோஸ். தலை சுற்றி கீழே மட்டும் தான் விழலீங்களா. அந்த பெண்ணோட லேப்டாப்ல நிறைந்திருக்கும் 80,000க்கும் மேற்பட்ட வீடியோஸ் மற்றும் போட்டோஸ் அவை அனைத்தும் இந்த பெண் புத்த மத துறவிகளோடு நெருக்கமாக இருக்கிற வீடியோக்கள், போட்டோக்கள்ங்களாம். அதற்கு பிறகுதான் ஒட்டுமொத்த தாய்லாந்துக்கே அதிர்ச்சி ஆச்சுங்களாம். காரணம், லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓனார் இல்லைங்களா, ஒரு மடத்தின் தலைவர், அவருக்கும் இந்த பெண்ணுக்கும் மட்டும்தான் ஏதோ தொடர்பில் இருந்ததை போல நினைச்சிருந்தாங்களா. ஆனால் அந்த வீடியோக்கள் முழுவதிலும் நிறைந்திருப்பது எக்கச்சக்கமான புத்த மத துறவிகள். வடிவேல் சொல்லுவார் இல்லைங்களா, இதே வேலையா தான் இருக்கானா அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட பாருங்க, அந்த கோல்ஃப் என்று அழைக்கப்படுகின்ற அந்த பெண் இதே வேலையா தான் இருந்திருக்காங்க. இந்த பெண் டார்கெட் பண்ணதே முதல்ல மூத்த புத்த துறவிகள், அதை அடுத்து அந்த மடத்தின் மடாதிபதிகள், தலைவர்னு சொல்றாங்க இல்லைங்களா, அவர்களை ஆன்லைன் மூலமாக ஒவ்வொரு புத்த மத துறவிகளையும் ட்ரேஸ் பண்ணி கான்டாக்ட் பண்ணி முதல்ல சாதாரணமா பேச ஆரம்பிச்சு பிறகு ரொம்ப ரொம்ப நெருக்கமாக பேச தொடங்கி கடைசியில பாருங்க வேற விதமான உறவுகளில் போய் முடியுது. இன்றைக்கு இந்த பெண்ணின் மூலமாக மாட்டிய துறவிகள்ல ஒரு சில துறவிகள் என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க இந்த பெண் என்னை மட்டும்தான் காதலிப்பதாக நினைத்துக் கொண்டு நான் ரொம்ப பாசமா பழகினேன், அந்த பெண் கேட்பதையெல்லாம் வாங்கி கொடுத்தேன், நான் ரொம்ப நம்பினேன். அதற்கு பிறகுதான், அதாவது பாருங்க, ஒரு சில ரிலேஷன்லாம் முடிஞ்சதற்கு பிறகு மிரட்ட தொடங்குறாங்களாம், இவ்வளவு பாட்டு எனக்கு வேணும், இல்லைன்னா பாருங்க நம்ம நெருக்கமாக இருக்கிற வீடியோ போட்டோஸ்லாம் வெளியே விட்டுருவோம் நான். அந்த பெண் இதை போல் மிரட்டியதை அடுத்து பயந்து போயிட்டு வேற வழியே இல்லாம அந்த பெண் டிமாண்ட் பண்ற கேஷை நாங்க கொடுத்துட்டோம்னு சொல்லி ஒவ்வொரு துறவிகள் கிட்ட இதை போல நெருக்கமாக பழகி மிரட்டி மிரட்டி காசை வாங்கி கிட்டத்தட்ட 385 மில்லியன் பாட்டு, அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேல இதை போன்று மிரட்டி வாங்குற பணத்துல சொகுசு பங்களா, விதவிதமான காரு, அதிலும் பாருங்க பெரும்பாலான பணத்தை சூதாட்டத்துல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்களாம் அந்த அம்மா. அப்புறம் மாசம் முழுக்க ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச காசா அருமை தெரியறதுக்கு மிரட்டி வாங்குற காசு வச்சு என்ன பண்ணுவாங்க, சூதாட்டத்துல இன்வெஸ்ட் பண்ணி 1க்கு 10ன்னு போட்டு எடுக்கலாம்னு ட்ரை பண்ணி தான் பெரும்பாலான காசை பாருங்க சூதாட்டத்துல போட்டிருக்காங்களாம் விளையாடி. அந்த பெண்ணோட லேப்டாப்ல இருந்து எடுத்த வீடியோ மற்றும் போட்டோஸ், அந்த பெண்ணோட மொபைல்ல இருந்து எடுக்கப்பட்ட கால் ரெக்கார்டர், எப்படி எப்படியெல்லாம் எந்தெந்த நாள்ல எவ்வளவு மிரட்டி எந்தெந்த துறவிகள் கிட்ட இருந்து காசை வாங்கியிருக்காங்கன்ற ஒரு ஆதாரங்களை அந்த அம்மாவோட மொபைல் போன் மூலமாக தான் பாருங்க ட்ரேஸ் பண்ணியிருக்காங்க. அதை அடுத்து அந்த பெண்ணின் மீது நிறைய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்களாம். இந்த நாட்டுல மட்டும்தான் இதை போன்ற துறவிகளை ஏமாத்துனாங்களா, இல்ல வேற எந்த நாட்டுல இன்னும் இதே தாய்லாந்து நாட்டிலே வேற யார் யாரை எப்படி எப்படிலாம் ஏமாத்துனாங்கன்னு விசாரிச்சுருக்காங்களாம். இது ஒரு ஓரமா இருக்கட்டும். பல துறவிகளை மிரட்டி 385 மில்லியன் பாட்டு, கிட்டத்தட்ட 102 கோடி ரூபாய் பறிச்சிருக்காங்கன்னு சொல்லும் போது, சரி அந்த துறவிகள் 102 கோடி ரூபாய் வரைக்கும் கொடுக்கிற அளவுக்கு ஏது அவங்களுக்கு இவ்வளவு காசு அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இன்று உலகம் முழுக்க கேட்டுக்கிறாங்க. என்ன பாருங்க, தாய்லாந்துல மன்னர் ஆட்சி. அந்த மன்னர் புத்த மத துறவிகளுக்கு என்று ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு துறவிக்கு 175 பாட்டு தான் ஸ்டைஃபண்டா கொடுப்பாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு செலவுன்னு பெருசா எதுவும் கிடையாதுங்களாம். மடம் இருக்கு, அங்கேதான் தங்குறாங்க, தூங்குறாங்க, சாப்பிடுறாங்க. அதற்கு பிறகு என்ன செலவு இருக்க போகுது? எங்கேயாவது வெளியே போனாங்கன்னா சின்ன சின்ன செலவுகள்லாம் பார்ப்பதற்காக பாருங்க 175 பாட்டு தான் ஒரு மாசத்துக்கு ஒரு துறவிக்கு அந்த மன்னர் ஸ்டைஃபண்டா கொடுக்குறாங்க. ஒரு மாசத்துக்கு ஒரு துறவிக்கு கிடைக்கிற 175 பாட்டை சேர்த்து வருஷ கணக்கில் சேர்த்து வச்சா கூட பாருங்க, அந்த பெண் கேட்கிற அவ்வளவு கோடிகளை எடுத்து கொடுத்துருக்க முடியாதுங்களே. பிறகு எப்படி கொடுக்க முடிஞ்சதுங்க? அங்கதான் நிக்குது பாருங்க நன்கொடை. தாய்லாந்து முழுக்க 90% மேலாக புத்த மதத்தை பின்பற்றுபவர்கள் இல்லைங்களா? புத்த மத துறவிகள் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு மரியாதை. அதன் அடிப்படையில் இந்த புத்த துறவிகளுக்கும் முக்கியமாக கோவில்களுக்கு மக்கள் நிறைய நன்கொடைகளை வாரி வழங்குறாங்க. அந்த நன்கொடையை வைத்து தான் பாருங்க இதை போலாம் விளையாடி இருக்காங்களாம். தாய்லாந்து நாட்டை ஆட்சி செய்கின்ற இப்ப இருக்கிற மன்னர் மகா வஜிர லோங்கோன், ப்ரொனவுன்ஸ் தப்பா இருந்தா சாரிங்க, இப்ப இருக்கிற மன்னரோட பெயர் மகா வஜிர லோங்கோன்னு சொல்றாங்க. அந்த மன்னருக்கு இப்ப பாருங்க புத்த துறவிகள்னு சொன்னாலே பயங்கரமான கோபங்களாம். அந்த மன்னரோட 73வது பிறந்த நாளை முன்னிட்டு நிறைய துறவிகளை, புத்த மத துறவிகளுக்கு அழைப்பு விடுத்து கோலாகலமாக கொண்டாடலாம்னு பிளான் பண்ணி வச்சிருந்தாராம். ஆனால் இதை போன்ற ஒரு பெண்ணின் மூலமாக இப்படி பண்ணி வச்சிருக்கீங்களேப்பா அப்படின்ற ஒரு சம்பவத்தை அடுத்து துறவிகள் மீது ஏற்பட்ட கோபத்தின் காரணமாக யாரும் பிறந்த நாளுக்கு அழைப்பு கொடுக்காதீங்க, எல்லாத்தையும் கேன்சல் பண்ணுங்கன்ட்டாராம். ஏன் அப்படி? ஆமாங்க, தாய்லாந்து நாட்டில் உள்ள ஊடகங்கள் என்னன்னு எழுதுறாங்கன்னா, அதாவது பாருங்க, அந்த மிஸ் கோல்ஃப் என்று சொல்லப்படுகின்ற பெண் விரித்த வலையில் விழுந்த புத்த துறவிகள், அந்த பெண்ணின் மிரட்டலுக்கு அடிபணிந்த புத்த துறவிகள் என்று அந்த பெண் மீது மட்டுமே ஏதோ தவறு இருப்பதை போல ஊடகங்கள் எழுதுவதை பார்க்கும் பொழுது கோபம் வரதானே செய்யும். அனைத்தையும் துறந்து அந்த துறவிகளுக்கென்று இருக்கிற ரூல் புக் வழிகாட்டுற 300க்கும் மேற்பட்ட கடுமையான கட்டுப்பாடுகளை கடைபிடித்து தான் பாருங்க துறவரம் பூண்டு துறவிகளா வாழ்ந்துனுக்கிறோம்னு சொல்லி வாழ்ந்துருக்கிற அந்த துறவிகள் கிட்ட யாராவது ஒரு பெண் வந்து என்னங்க என்னங்க எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களாங்க, அப்படி இப்படின்ட்டு எங்கேயாவது நம்ம போலாமா சுத்தலாமா வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா போயிடுவாங்களாங்க? ஆமா, போகதான் செய்வாங்க. போகக்கூடாதுங்க. அவங்களாம் துறவிகள், எவ்வளவு கஷ்டப்பட்டு நேர்மையாக வாழ்ந்துனுக்குறவங்க. அப்படி வாழ்ந்துருக்கிற ஒருத்தவங்களை இதை போல அநியாய அக்கிரமம் பண்றாங்கன்னா அந்த பெண் மீது தான் தவறு இருக்கிறது அப்படின்ற ஒரு பக்கமாகவே பாருங்க தாய்லாந்து நாட்டு ஊடகம் எழுதுறாங்களாம். ஏன் அப்படி? இப்போ புத்த மத துறவிகள் அப்படின்னு சொல்றவங்க யாருங்க? அவங்கெல்லாம் கடவுளா? இல்ல இல்லைங்களா, அவங்களும் சாதாரண மனிதர்கள் தானே. அதை போல இருக்கிற மனிதர்கள் கிட்ட இந்த மாதிரி ஒரு பெண் வந்து அப்படி இப்படின்னு பேசினா போக மாட்டாங்களா? சேச்சா, அப்படிலாம் கிடையாதுங்க. நாங்க தவறான பாதைக்கு போகவே மாட்டோம். நாங்கெல்லாம் யாருங்க? கடவுளுக்கு நிகரானவர்கள் புத்த மத துறவிகள். எங்களை மயக்கி மயக்க மருந்து கொடுத்து இப்படி எல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு நல்ல வேளை பாருங்க, இங்க யாராவது சாமியார் மாட்டினா சொல்ற மாதிரி அங்க யாரும் இது வரைக்கும் இப்போதைக்கு சொல்லிங்களாம். ஒரு சில துறவிகள் ஒத்துக்கிறாங்களாம், ஆமாங்க நாங்க தவறு பண்ணிட்டோம், இந்த மாதிரி பண்ணிட்டோம்னு சொல்லி ஒத்துக்கிறாங்களாம். இல்ல இங்க பண்ற மாதிரி இல்ல கிராபிக்ஸுங்க அதெல்லாம் புத்த மதத்தை வேண்டுமென்றே வாண்டடா பர்பஸா யாரோ களங்கம் ஏற்படுத்துவதற்காக இது போல ஒரு பெண்ணை செட்டப் பண்ணி துறவிகள் கூட எல்லாம் இருக்கிற மாதிரி கிராபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இது ஏஐ டெக்னாலஜி வீடியோன்னு சொல்லி இது வரைக்கும் யாரும் சொல்லிங்களாம். ஏன்னா இங்க நம்ம நாட்டுல யாராவது ஒரு சாமியார் மாட்டினா சாமியார் மீது தப்பே கிடையாதுங்க. என்னங்க அது? அந்த சாமியாரு சுத்தபத்தமா ஆச்சாரமா வாழ்ந்துருக்கிற மனுஷன், அவரை போய் இந்த மாதிரிலாம் பண்றீங்க. இதற்கு பின்னணியில் ஏதோ ஒரு நாடு இருக்கு, ஏதோ ஒரு மதம் இருக்கு. அந்த மதம் பாருங்க, இந்து மதத்தை டார்கெட் பண்ணி குறிவைத்து வேண்டும் என்று இந்து மதத்தோட பாதுகாவலராக இருக்கிற இதை போல சாமியார்களை களங்கப்படுத்துவதற்காக கிராபிக்ஸ் மூலமா ஏஐ டெக்னாலஜி மூலமாக உருவாக்கப்பட்ட வீடியோ இது. ஃபேப்ரிகேட் பண்ண வீடியோங்க, இதெல்லாம் நம்பாதீங்க யாருன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பாருங்க ஏஐ மேல தான் பழி தூக்கி போடுவாங்க. ஆனா இது வரைக்கும் அது ஏஐ வீடியோ 80,000 மேல வீடியோ உங்களுக்கு கிடைச்சாலும் போட்டோ இருந்தாலும் அதெல்லாம் முழுக்க முழுக்க போட்டோஷாப் ஒர்க்கு, கிராபிக்ஸ் ஒர்க்குன்ட்டு இது வரைக்கும் எந்த துறவிகள் சொல்லலைங்களா.
மாட்டின எக்கச்சக்கமான துறவிகள்ல நிறைய துறவிகள் உண்மையை ஒத்துனுக்காங்களாம். ஆமாங்க, நாங்க தெரியாம இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டோம்ட்டு. மேலும் மன்னரோட பிறந்தநாள் விழாவை எதுக்காக கேன்சல் பண்றாருன்னா கோவம். ஏதோ குழந்தை பாருங்க அறியாம செய்த தவறுன்னு சொல்லி இதை ஸ்கிப் பண்ணிட்டு போக முடியாதுங்க. மாட்டிய துறவிகள்ல மிக முக்கியமான ஒரு துறவி, மடாதிபதிகள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, முக்கியமான மடாதிபதிகள்ல அவர் ஒரு முக்கியமானவர். அவரு அந்த பெண்ணுக்கு 75 லட்சம் பாட்டு செலவு பண்ணி கார் வாங்கி கொடுத்துருக்காராமே. நாங்க சொல்லலைங்க, தாய்லாந்து நாட்டு ஊடகம் சொல்லுது. அந்த மடத்தோட தலைவர் ஒருவர் அந்த பெண்ணுக்கு பாருங்க 75 லட்சம் பாட்டு செலவு பண்ணி கார் வாங்கி கொடுத்துருக்காராம். காரணம், அந்த பெண் நம்மை மட்டும்தான் காதலிப்பதாக அவர் நினைத்துக் கொண்டு அந்த பெண் மீது அதிகமாக நம்பிக்கையும் பாசமும் வைத்து இவ்வளவு செலவு பண்ணி கார்லாம் வாங்கி கொடுக்குறாரு. ஆனால் திடீரென்று ஒரு நாள் நம்மிடம் பழகுவதைப் போலவே வேறு சில துறவிகளோடு பழகுவதை பாருங்க அவர் கண்டுபிடிக்கிறார். தெரிஞ்சுக்கின்னு அந்த பெண் கிட்ட இருந்து விலகிறாராம். அதை அடுத்துதான் பாருங்க அந்த மடத்தலைவர், சாரி மடத்தின் தலைவர், அர்த்தமே ஆயிடும், சண்டைக்கு வந்துருவாங்க. அந்த மடத்தின் தலைவரை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்களாம். இதையெல்லாம் தாய்லாந்து காவல்துறை கண்டுபிடித்து மன்னர்கிட்ட வந்து சொல்லும் போது மன்னர் கண்ணுக்கு முன்னாடி ஆத்திரம் வந்து போகும் இல்லைங்களா. என்னையா எது துறவிகளா நீங்கெல்லாம்? துறவரம் பூண்டு ஆசைகளை கடந்து துறவிகள் மாதிரி வாழ்ந்துங்கன்னு ஊரை ஏமாத்துனுங்கிறீங்க. எப்படி ஒரு துறவி கிட்ட 75 லட்சம் பாட்டு இருக்கும்? ஒரு பெண்ணுக்கு 75 லட்சம் பாட்டு செலவு பண்ணி கார் வாங்கி கொடுக்குறீங்கன்னு சொன்னா அப்போ உங்ககிட்ட இன்னும் எவ்வளவு பணம் இருக்கு? ஊரை ஏமாத்தினுக்கிறீங்க. நீங்க எல்லாம் இந்த பக்கமே வந்துடாதீங்கன்னு சொல்லி தான் பாருங்க பிறந்த நாள் விழாவுக்கு யாருக்குமே அழைப்பு கொடுக்காம கேன்சல் பண்ணாதுங்களாம். பிறகு நன்கு தீவிரமாக விசாரித்ததின் பேரில் இதுவரைக்கும் பாருங்க நிறைய புத்த மத துறவிகளை மடத்திலிருந்து வெளியேற்றிருக்காங்களாம். இது வரைக்கும் 9 மடாதிபதிகள், மடத்தின் தலைவர்கள் 9 பேர்களை மடத்திலிருந்து தூக்கி வெளியே போட்டிருக்காங்களாம். மறுபடியும் ஒன் செகண்ட் சொல்றேன், இதுவே நம்ம நாட்டுல இந்த மாதிரி யாராவது ஒரு சாமியார் மாட்டிருந்தா சேச்சே அவருக்கு நிறைய பாதுகாப்பு கொடுங்கப்பா, அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, பல நாடுகளின் மூலமாக ஏதோ ஒரு மதம் அவரை குறி வைக்கிறாங்க, அதனால அவருக்கு நிறைய பாதுகாப்பு கொடுத்து ரொம்ப பந்தோபஸ்து பண்ணி வைங்க, அவர் நம்ம நாட்டுக்கு ரொம்ப தேவைப்படுற சாமியாருன்னு சொல்லி அவருக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்களே தவிர அவர் செய்த தவற ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆனா பாருங்க தாய்லாந்துலயாவது ஓரளவுக்கு மடத்தின் தலைவர்கள் உட்பட எல்லாரையும் தூக்கி வெளியே போட்டிருக்காங்க. நீங்க எல்லாம் போங்கப்பா, இங்க இருக்க லாய்க்கிதே இல்லைன்னு சொல்லி. சரி, புத்த மதத்தை சேர்ந்த இந்த துறவிகள் மாற்றுறது, இதை போல மாற்றுறது இந்த மாதிரி விஷயத்துல இதுதான் முதன் முறையா என்று கேட்டால் இல்லைன்றாங்க தாய்லாந்துல. இதற்கு முன்பாகவே நிறைய துறவிகள் இந்த மாதிரி விஷயத்துல மாட்டிருக்காங்களாம். ஆனால் அது எல்லாம் மாட்டினது இளைய துறவிகள், யங்ஸ்டர்ஸ். ஆனால் முதல் முறையாக இப்பதான் பாருங்க மூத்த துறவிகள் இருந்து மடத்தின் தலைவர்கள் உட்பட இந்த மாதிரி பெண்ணின் விஷயத்துல மாட்டுவது இதுவே முதல் முறையாம். அதுவும் எப்படிங்க, ஃபர்ஸ்ட் டைமா இருந்தாலும் பெஸ்டா இருக்கிற மாதிரி செலிப்ரேட் பண்ணிக்காங்களாம். லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கணக்காக அந்த பெண்ணை ஒரு சில துறவிகள் அழைத்து கொண்டு போயிட்டு ஷாப்பிங் எல்லாம் பண்ணிருக்காங்களாம். அதுல ஒரு துறவி, ஒரு மடத்தின் தலைவர் பாருங்க, ஒரு படி மேல போயிட்டு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ரூபாய்க்கு அந்த பெண்ணுக்கு ஷாப்பிங் பொருட்கள் வாங்கி கொடுத்துருக்காராம். இது எப்படி இது? அவங்க எல்லாம் துறவிகள்பா. அந்த துறவிகள் மூலமாக நிறைய மக்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கிறாங்க. அதனால பாருங்க, அந்த மடத்திற்கெல்லாம் நிறைய நன்கொடை கொடுங்கன்னு மக்கள் வாரி வழங்குற அந்த நன்கொடைய எப்படிலாம் யூஸ் பண்ணிக்காங்க பாத்தீங்களா? மக்கள் கிட்ட இருந்து பணத்தை கொள்ளை அடிக்கிறதுல இந்த மதம் அந்த மதம் எந்த மதமும் கிடையாது. எல்லா மதம் பாருங்க, பணத்தை கொள்ளை அடிக்கிறதுல ஒரே ரகத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, பெண் அப்படின்னு இந்த பெண்ணுன்ற விஷயத்துல அதே மாதிரி பாருங்க, எந்த மதத்தை சேர்ந்தவங்களும் விதி விலக்கல்ல. அது யாரா இருந்தா என்ன, எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தா என்ன, புத்த மதம் உட்பட. ஏன்னா அவங்களும் மனிதர்கள் தானே. தங்களை தாங்களே ஏதோ பில்டப் பண்ணிட்டு புத்த மத துறவிகள்னு சொன்னா என்ன ஆயிடுவாங்க? மனிதர்கள் தான் அவங்களும். இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணுங்க. நாங்க என்ன நினைக்கிறோம்னா, இந்த இடத்துல இளையராஜா அவர்கள் பாடிய ஒரு பாட்டு ஞாபகத்துக்கு வருது. ஆசை மட்டும் இல்லாத ஆளேது கூறு, அந்த வழி போகாத ஆள் இங்கு யாரு? புத்தனும் போன பாததா, பொம்பளை என்னும் போததா, அந்த மேகம் வந்திடும் போது ஒரு வேலி என்பது ஏது? இது நாளும் நாளும் தாகந்தா. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.